அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைபாடுவதே தன்னுடைய கொள்கையாக கொண்டு இன்றைக்கு அவருக்கு உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கிற நடுக்கத்தை வெளிக்காட்டுகின்ற வகையிலே தொடர்ந்து நடுநடுங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடாக விவசாயிகளுக்கு இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தது என்று கேட்கிற போல அந்த தோரணையிலே அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி சுமத்தியிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல இங்கே நம்முடைய செவரக்கோட்டையிலே கரசக்காலப்பட்டியிலே எல்லாம் இங்கே இருக்கிற விவசாயிகளிடத்திலே வந்து கேட்டால் சொல்வார்கள், விவசாயிகளை பாதுகாக்கிற ஒரே இயக்கம் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் தொடங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த இயக்கத்திற்கும் அந்த தகுதியும் கிடையாது, யோகியதையும் கிடையாது. ஆகவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு விவசாய முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளிடத்திலே அவருடைய செல்வாக்கு, குடிமராமத்து திட்டம், நதிநீர் இணைப்பு திட்டம், நடந்தாய் வாழி காவேரி திட்டம், காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம், நதிநீர் இணைப்பிலே ஒரு புரட்சி, குடிமராமத்து திட்டத்திலே ஒரு புரட்சி, நீர் மேலாண்மையிலே ஒரு புரட்சி, நிலத்தடி நீர் உயர்த்துவதிலே ஒரு புரட்சி. 80 ஆண்டு கால வரலாற்றிலே ஒரு விவசாய முதல்வராக கையிலே கடப்பாரை பிடித்து கொண்டு, ஒரு கையிலே மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு, வேஷ்டியை மடித்து கொண்டு 80 ஆண்டு கால வரலாற்றில் அந்த மேட்டூர் அணையிலே களத்திலே இறங்கி அங்கே தூர்வாருகிற பணியை துவங்கி வைத்த ஒரு முதல்வர் 80 ஆண்டுகளிலே விவசாய முதல்வர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். உங்க அப்பா முதலமைச்சராக இருந்தார், நீங்க முதலமைச்சராக இருக்கிறீங்க. கரும்பு காட்டுக்குள்ள காங்கிரீட் சாலை போட்டு சூ போட்டு போன ஒரே எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர். நீங்க விவசாய பத்தி பேசுவதற்கு யோகியதை கிடையாது. பாவம், விவசாயம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா நீங்க தலைவர் கருணாநிதி மகனாக பிறந்து சென்னையிலே வளர்ந்து சென்னையிலே நீங்கள் ஊர் சுத்தி தெரிந்தீர்கள். கிராமத்தினுடைய கலாச்சாரம் விவசாயம் பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆகவே விவசாயிகளை நீங்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் நீங்கள் சொன்ன வார்த்தையில். ஆகவே இந்த கரிசக்காலம்பட்டியிலே விவசாயிகளுடைய பட்டா நிலத்தை மீட்டுக் கொடுத்த புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழி நின்று இந்த மண்ணிலிருந்து சொல்லுகிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நீங்கள் புழுதி வாரி தூற்றுவதற்கு அரசு செலவிலே மக்கள் வரி பணத்திலே அரசு போட்டு கொடுத்த மேடையிலே நீங்கள் பயன்படுத்தி இந்த விமர்சனத்தை தொடர்வீர்களானால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டிலே நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் எந்த மூலைக்கு சென்றாலும் கருப்பு கொடி போராட்டம் கண்டனத்தை தெரிவிப்பதென்ற போராட்டமாக நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஆணைக்காக நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம் என்பதை கடுமையான எச்சரிக்கையாக சொல்லி இப்போது பவர் வந்துவிட்டது. ஆகவே எச்சரிக்கை கொடுத்தவுடன் பவர் வரும், எங்களுக்கு தெரியும் என்பதை சொல்லி அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, தமிழகுலசாமி அம்மாவின் புகழ் ஓங்குக. மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் அம்மா ஆட்சி மலரும் மலரும்.